நிகழ்வை தவிர ஏதாவது வேறு செய்திகள் அங்கே வெளிவருமாக இருந்தால் அதனை உன்னிப்பாக வடக்கு ஊடகவியலாளர்கள் பார்த்து செய்தியாக்குறார்கள் என்ற ஒரு கோணத்தில் அவர்கள் வந்து ஊடகவியலாளர்கள் மறுத்திருக்கிறார்கள். ஜனநாயக நாடு என்று சொல்லிக் கொண்டிருக்கும் இந்த அரசு உண்மையிலே நேற்று வந்த ஜனாதிபதி அவர் நிகழ்வுகளிலே அனைத்து ஊடகவியலாளர்களும் அனுமதியை கொடுத்திருக்கோம். இது அரச தரப்பு ஒரு தெற்கிலிருந்து வந்த ஊடகவியலாளருக்கு அனுமதி கொடுத்து அவர்கள் செய்தியை தருவார்கள், படங்களை தருவார்கள், நீங்கள் பிரசுரியுங்கள் என்றது அது வடக்கில் உள்ள ஊடகவியலாளர்களை அந்த ஊடக தொழிலை கேவலப்படுத்தும், மரியாதை குறைவாக பார்க்கும் பார்க்கிறார் ஜனாதிபதி என்பதைத்தான் இந்த ஊடக யாழ் ஊடகவியலாளர்கள் தெரிவித்துக் கொள்கிறார். அதாவது இன்று வரை இன்று வரை போர்க்காலத்திலிருந்து இன்று வரை ஊடகத் தொழிலை தரமாக மேற்கொண்டு வரும் வடக்கு ஊடகவியலாளர்களில் ஒரு கண் தெற்கு தெற்கில் அரசியல்வாதிகள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார். ஏனென்றால் அரசுக்கு சார்பாக செய்திகளை எழுதுவது, மக்களுக்கு சார்பாக செய்திகளை எழுதுவது என்பது பெரும் கஷ்டம். அரசுக்கு சார்பாக செய்திகளை எழுதுவது தான் தெற்கு ஊடகவியலாளர்கள். மக்களுக்கு சார்பாக மக்கள், அதாவது வடக்கு தெற்கு என்று இருக்கிறது, வடக்கில் மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனை அதிகம். அந்த மக்களில் செய்திகளை நாங்கள் வெளிக்கொண்டு அந்த மக்களுக்கு தீர்வுகளை தர வேண்டும் என்பதற்காகத்தான் பிரகாசும் பல கட்டுரைகள் எழுதியிருக்கிறார். அப்போ இந்த நோக்கத்தில் நாங்கள் ஊடகவியலாளர்கள் தொடர்ந்தும் பயணிக்கிறோம். இந்த தொழிலுக்கு அப்பால இந்த மக்களின் பிரச்சனைகள், வலிகள், வேதனைகளை இந்த வெளி உலகத்துக்கு சொல்லணும், அதனூடாக அந்த மக்களுக்கு தீர்வு கிடைக்கணும் என்பதற்காகத்தான் தொடர்ந்தும் பயணிக்கிறோம். இந்த ஊடக ஊடக பணியை செய்கிறோம். இந்த ஊடக பணியில் உண்மையில் பெரிய அளவு தொழில் லாபம், தொழில் இதில் வந்து நிறைய உழைக்கலாம் என்று சொல்லி ஊடக தொழிலில் எதுவுமே செய்ய முடியாது. அந்த நேரங்களில் அந்த ஊடகவியலாளர்கள் பாதிக்கப்படும் போது மருத்துவ செலவுகளுக்கு என்று சொல்லி சில அன்பர்கள் உண்மையில் உதவி செய்வது வழக்கம். இந்த நேரத்தில் பிரகாசன் குடும்பத்தினர் இந்த இடத்துல வந்து மருத்துவ தேவைக்கு பணம் ஒரு லட்சம் பணம் தந்து உதவி செய்கிறதுன்றது பெரிய விடயம். இதை வந்து நாங்கள் வந்து பெருமையாக கொள்கிறோம். பிரகாசன் பிரகாசின் நினைவு நாளில் இந்த விடயம் பெரிய விடயமாக பார்க்கப்படுகிறது. நாங்கள் வந்து இன்றைக்கு உண்மையில் இந்த ரோட்டிலே தான் ரஜிவர்மன் சுடப்பட்டார். ஒவ்வொரு வீதிகளும் ஒவ்வொரு ஊடகவியலாளர் முப்பத்தொன்பது ஊடகவியலாளர்கள் கடத்தி காணாமலாக்கப்பட்டு இன்று இன்றும் ஒரு ஊடகவியலாளர் விசாரணையை கூட எடுக்க முடியாத அரசாங்கங்கள்லாம் வருகிறார்கள், மாறி மாறி வருகிறார்கள். ஆனால் வடக்கு தமிழ் ஊடகவியலாளர்களை பற்றி ஒரு துளியளவு கூட கருத்தில் எடுக்காமல் தங்களோட செயல்பாடை நாசுக்காய் செயல்படுத்தி போகிறதில் முன்னுக்கு நிற்கிறார். இன்றைக்குமே இந்த மண்ணில் பேர் சொல்லும்படிதான் இந்த உலக பரப்பில் வடக்கு ஊடகவியலாளர்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். நேற்று நடந்த சம்பவங்கள் இன்றைய உலக பரப்பில் பேசப்படுகிறது. இதுதான் நியதி, இதுதான் வாழ்க்கை என்று இந்த மண், இந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறதுல இந்த ஊடக பணி ஆற்றி கொண்டிருக்கிற அனைத்து ஊடகவியலாளர்களும் ஒரே பாதையில் செல்கிறோம். பிரகாசும் அதே பாதையில் சென்றிருக்கிறான். அந்த கொரோனா நோய் வந்து அவனை தொடர்ந்து பயணிக்க முடியாமல் இளம் வயதிலேயே கொண்டு போய் சேர்த்திருக்கிறது என்பது உண்மையிலே ஒரு வருத்தத்துக்குரிய விடயம். இதே உண்மையிலே இந்த நிகழ்வை மேற்கொள்வதாக இருந்தால் உண்மையிலே நாங்கள் வந்து அவன் பணி, அவன் அந்த மாற்றுத்திறனாளிகளாக இருந்து அவன் செய்த வேலைகள் அதை வந்து மற்ற ஏனைய ஊடகவியலாளருக்கு ஒரு ஊக்குவிப்பாக அமையும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அமையும் பிரகாசின் நினைவை இங்கே நிகழ்வாக நாங்கள் மேற்கொள்ள நினைவை கொண்டு மேற்கொள்வதற்காக நாங்கள் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். தாயையும் தந்தையையும் வந்து மலர் மா மாலை அணிவித்து அப்படி எப்படி ஒரு படம் அப்படி பிடிச்சிருக்கு.
பெரிய மாலை
மண் மண்.
Trending animal.
Trending Trending animal.
அடுத்து முன்னாள் மாநகர மாநகர சபை உறுப்பினர் கஜேந்திரன், மாகாண சபை உறுப்பினர் பூக்கள் சொரிஞ்சு அஞ்சலி செலுத்துமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
கேட்டு.
அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். பிரகாஷ் நீண்ட காலமாக தெரிந்திருந்தாலும் நான் கிஷோர் வீட்டுக்கு போகின்ற பொழுது அவரை பார்க்கின்றேன். ஆனால் அவரிடம் இருந்த திறமைகளை நான் அறிந்திருக்கவில்லை. உண்மையை சொன்னால் அவர் இறந்த பிறகுதான் அந்த திறமைகள் எனக்கு தெரிய வந்தது. கூடுதலாக கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது. ஆனால் இவ்வளவு தூரம் அவருக்கு இருப்பதை அறியவில்லை. ஆனால் அவர் அந்த திறமைகளை முழுமையாக பயன்படுத்தக்கூடிய செய்யக்கூடிய நிலையில் இல்லாவிட்டாலும் பல விடயங்களை எழுத்துக்கள் மூலம் தன்னுடைய ஆற்றலை காட்டியிருக்கின்றார். காட்டி ஒரு சமூகத்துக்கு ஒரு விழிப்புணர்வை தொடர்ந்து கொடுத்து கொண்டு வந்திருக்கின்றார். அவருடைய ஒரு இழப்பு அந்த நேரத்தில் அவருடைய குடும்பத்துக்கு அதுக்கு அதைவிட கூடுதலாக தமிழ் சமூகத்திற்கும் இலக்கிய சமூகத்திற்கும் மிக பேரிழப்பாக இருந்தது. அவரை இன்றும் நாங்கள் இங்கு அவருடைய புகைப்படத்தை வைத்து அஞ்சலி செய்கிறோம் என்றால் அது நிச்சயமாக அவருடைய செயற்பாடுகள், அவர் சமூகத்துக்கு ஆற்றிய கடமைகளை நாங்கள் தொடர்ந்து ஞாபகம் வைக்கின்றோம் என்பதற்கு சான்றாகத்தான் இதையெல்லாம் செய்கின்றோம். அவருடைய ஆத்மா சாந்தியடைய வேண்டும் என்று வணங்கி விடைபெறுகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். பிரகாஷ அடிக்கடி கிஷோர்கிட்ட அங்கே சாவகச்சேரிக்கு போகிற நேரங்களில் அடிக்கடி சந்தித்து கொள்ளவும் அவரோட பேசிக்கொள்றதுக்குமான சந்தர்ப்பம் அதிகம் எனக்கு கிடைத்திருந்தது. பல விடயங்கள் தொடர்பாக, அரசியல் விடயங்கள் மற்றும் இலக்கிய விடயங்கள் தொடர்பாக, கூடுதலாக இந்த சமூகம் சார்ந்திருக்கக்கூடிய பல சமூகத்தில் குறைபாடுகள் தொடர்பாக அவருக்கு இருந்திருக்கக்கூடிய ஆதங்கங்களை அவர் எழுத்தின் மூலமாகவும் வெளிப்படுத்தியிருக்கார். எங்களோட பேசுகிற பொழுதும் அவர் அந்த விடயங்கள் தொடர்பாக அதிகம் கலந்துரையாடிய ஞாபகங்கள் எனக்கு வந்து போகிறது.
அவர் ஒரு புத்தகம் கூட வெளியிடுவதற்காக எழுதி வைத்திருந்ததையும், தன்னுடைய இறுதிக்கிரியைகளுக்காக என்று அவர் பணம் பணம் கூட அவர் அவரால் எவ்வளவு இயலாமையோடு எவ்வளவு போராட்டங்களோடு அவர் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்திருந்தாலும் கூட அப்படியாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஒருவராக அவர் இருந்திருக்கிறார். அவருக்கு இருந்திருக்க அவருடைய பெற்றோர்களை நான் எப்பொழுதும் அவருடைய தாயாரைத்தான் எப்பொழுதும் நான் நினைத்து பார்ப்பதுண்டு. எத்தனையோ பல சுமைகளையும் எத்தனையோ பல கவலைகளையும் தனக்குள்ளே உள்வாங்கிக் கொண்டும் கூட அந்த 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 குழந்தையை அவர் இளைஞனாக வள வயதுக்கு வந்ததுக்கு பிறகும் அவர் அப்படியாக அவர் பராமரித்ததை நான் எண்ணி பார்க்கிறேன். அப்படியாக ஒரு ஒரு நல்ல ஒரு குடும்பத்துக்குள் அவர் இருந்தார். அவருடைய செயற்பாடுகள் அவருடைய இயலாமையை தாண்டி மிகப்பெரிய அளவிலே வெளிப்பட்டதை நாங்கள் நேரடியாக பார்த்திருக்கிறோம். ஆனபடியால் அவர் ஒரு முழுமையானவர். அவர் பிறந்ததற்கு பிறகு அவருடைய நோய்வாய்ப்பட்டதற்கு பிறகும் அவருடைய அவரை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு முழுமையான வாழ்க்கையை தன் வாழ்ந்து முடித்திருக்கிறார். அந்த அளவிலே இந்த சமூகம் சார்ந்தும் சமூகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு விடயங்கள் சார்ந்தும், அரசியல் சார்ந்து, சமூகம் சார்ந்து, கலை சார்ந்து, இப்படி பல விடயங்கள் சார்ந்து சிந்தித்திருக்கக்கூடிய ஒரு இலக்கிய ஆர்வலனை, ஒரு பத்திரிகையாளனை மிக முக்கியமாக அதனால் தான் இன்றைக்கு கூட ஊடக மையத்தில் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அவரை நாங்கள் இழந்திருக்கிறோம். இது எங்களுக்கான ஒரு பெரிய இடைவெளி. ஆனபடியால் ஒரு முன்னுதாரணமான ஒரு மனிதனுடைய நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆத்ம திருப்தியோடு விடைபெறுகிறேன்.